வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மூன்று சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைக்கு நாம் எதிர்பார்த்தது போலவே ஆங்காங்கே தூறல் காணப்பட்டது. தென் மாவட்டங்களில் நனைக்கும் மழைப்பொழிவு கூட காணப்பட்டது. லேசான மழைப்பொழிவு கூட தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில காணப்பட்டது இன்றைக்கு பகல்ல. இந்த நிலையில நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எட்டாம் தேதி இரவு முதல் தொடங்கும் மழையில் மாற்றமில்லை, உறுதி உறுதி. இலங்கைக்கு ஐந்தாம் தேதி திங்கட்கிழமையே தொடங்கும். ஐந்து ஆறு ரெண்டு நாளும் இலங்கையில் பெய்யும் மழை வேதாரண்யம் பகுதியிலையும் ராமேஸ்வரம் பகுதியிலையும் மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். ராமேஸ்வரம் பகுதியில் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். கோடியக்கரை முனையிலும் மேகமூட்டத்தை ஏற்படுத்தி மிரட்டி கொண்டிருக்கும். அதாவது ஏற்கனவே வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்திய நிகழ்வு சற்று விலகி இருக்கிறது. அதோடு இணைந்த ஒரு காற்று சுழற்சி இலங்கை அருகே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய ஐந்து ஆறு தேதிகளில் மழைப்பொழிவை இலங்கைக்கு கொடுத்துவிட்டு பிறகு விலகி அதோடு இணைந்து ஏழாம் தேதி நெருங்கி எட்டாம் தேதி இலங்கைக்கு கன மிக கன மழைப்பொழிவை தொடக்கிவிடும். எட்டாம் தேதி இரவு ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் வேதாரண்ய பகுதிக்கு மழை தொடங்கும். எட்டாம் தேதி நள்ளிரவு எதிர்பார்த்தோம், கொஞ்சம் முன்னாடியே முன்னிரவு ஒரு எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் கோடியக்கரை முனைக்கு மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எட்டாம் தேதி வியாழக்கிழமை இரவு. ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒட்டுமொத்த டெல்டாவின் கடலோரம் மற்றும் டெல்டாவின் கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கிடும். ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி அதிகாலை காலையில வடகடலோரம் வரைக்கும் தொடங்கிடும். ஒன்பதாம் தேதி காலை வெள்ளிக்கிழமை வடகடலோரம் சென்னை உட்பட தொடங்கிடும். சென்னை முதல் ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் ஒன்பதாம் தேதி மதியத்துக்குள் தொடங்கி அன்றைக்கே மதியம் மாலையில இன்னும் உள்ளே முன்னேறிவிடும். வெள்ளிக்கிழமை வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதியே கனமழையாக மாறிவிடும் டெல்டா மாவட்டங்களுக்கு. சார், இந்த முறை ஒதுக்குமா, ஒதுக்காமல் பெய்யுமா? ஏற்கனவே ஒதுக்கிவிட்டது, இதுவும் ஒதுக்கும் போல் இருந்தால் நாங்கள் நாங்கள் பணியை வேற பணி, அதாவது ஈரம் இருக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய பணிகளை நாம் செய்து விடலாம். ஆகவே அந்த மழை பெய்யும் என்றால் தாமதித்து செய்யலாம் என்று கூட நிறைய பணிகளுக்காக கேட்டிருக்கீங்க.
இந்த நிலையில கண்டிப்பாக அது ஒதுக்காது. நான் ஏற்கனவே வரைந்த படத்தையும் இந்த வரைந்த படத்தை இப்போது வரைந்திருக்கக்கூடிய படத்தையும் ஒப்பிட்டு பார்க்க சொல்லியிருக்கிறேன். சாதாரண ஒரு நீல வண்ணம் தீட்டியிருந்தோம், அவ்வளவு மழை பெய்திருந்தது. இப்ப கருஞ்சிவப்பு சிவப்பு நிறம் தீட்டியிருக்கிறேன். கருமையான கருநீலம் ஊதா எல்லா வண்ணமும் தீட்டியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கர்நாடக பகுதிக்கே மழை உண்டு, ஆந்திர பிரதேசத்தின் பகுதிக்கே மழை உண்டு. தமிழ்நாட்டை தாண்டி தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் மழைப்பொழிவு உண்டு என்றால் தமிழ்நாட்டுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு உண்டு. இதுல அதீத மழைப்பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. அதீத மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு நாலு நாளும் மழை. இந்த நாலு நாள்ல ரெண்டு நாள் தொடர்ச்சியான மழை இருக்கும். ஒரு ரெண்டு நாள் விட்டு விட்டு மழை இருந்துட்டே இருக்கும். சில மாவட்டங்கள்ல எல்லாம் விட்டாலும் மழை பொழிவு. இப்போ டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை காத்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்கள் எல்லா மாவட்டமும், அதாவது ஒன்பதாம் தேதி தொடங்கி உள்ள பத்தாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். ஒன்பதாம் தேதியே பாதி மாவட்டத்துக்கு மேலே தீவிரமடைஞ்சிடும். பத்தாம் தேதி பெரும்பாலான மாவட்டங்களில் பெய்ய ஆரம்பிச்சிடும். பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் இருக்கு. பதிமூணாம் தேதி கூட தென் மாவட்டங்களில் தொடர்ந்து கொண்டிருக்கும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டத்தில் தெற்கு கேரளாவிலெல்லாம் பதிமூணாம் தேதியும் மழை இருக்கும். நல்ல வேளை இந்த ஆண்டு பதினைந்தாம் தேதி வருகிறது பொங்கல். கொஞ்சம் வியாபாரத்துக்கு இடையூறு இல்லாம பதிமூணாம் தேதி ஒரு பெரும் மிரட்டல் தான். பதிமூணாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு போயிடும். பதிமூணாம் தேதி எப்படி இருக்கும்னா நேற்று போல் இருக்கும். அதாவது மழை பெய்து ஓய்ந்து கொஞ்சம் ஆங்காங்கே பெய்து கொண்டிருக்கும், அவ்வளவுதான் பதிமூணாம் தேதி. பதினாலாம் தேதி இன்று போல் தூறல் ஆங்காங்கே காணப்படும் பதினாலாம் தேதி, அவ்வளவுதான். பதினைஞ்சாம் தேதி பொங்கல். இப்படி இருக்கும் நேரத்தில் இடையில பொங்கலுக்கு முன் பொங்கல் வியாபாரங்களுக்கு இடையூறை கொடுக்கும் வகையில, அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில வரப்போகிறது இந்த மழை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஆறு ஏழாம் தேதி கொஞ்சம் இடைவெளி, எட்டுல இருந்து அங்கேயும் பதிமூணாம் தேதி வரை மழை. இதுல ஒன்பது பத்து எட்டுல இருந்து எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு கன மிக கனமழை பொழிவு இருக்கு. அதுக்கு தனியாக அறிக்கை இலங்கைக்கு காலையிலே போட்டேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி வரைக்கும் எட்டும், கிருஷ்ணகிரியும் தாண்டி கர்நாடகாவுக்கும் உண்டு. ஏற்கனவே நாம பெய்யாது இருந்தோம்னு சொல்லியிருந்தோம், நல்லா புரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே ரெண்டு சுற்று மழையும் எட்டாதுன்னு சொல்லியிருந்தோம், இதுதான் எட்டும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே கிருஷ்ணகிரி, தருமபுரி எட்டாவது, திருவண்ணாமலை கூட எட்டாதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் இப்போ இது எட்டும். ஆனால் அதிக மழை என்பது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட மாவட்டங்கள், சென்னை வரைக்கும், உள்ளே அரியலூர், பெரம்பலூர் வரைக்கும், திருச்சி வரைக்கும் நல்ல மழை பொழிவேட்டும். நல்ல மழை. இதுல நம்பர் ஒன் இடம் பிடிக்கக்கூடிய இடம் நம்பர் ஒன்னா மிக கனமழை, அதிக கனமழை எல்லாம் தெரியுது. வேதாரண்யம் பகுதி, தலைஞாயிறு பகுதி, நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, திருவாரூர், மன்னார்குடி உள்ளிட்ட முத்துப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை டெல்டா மாவட்டங்கள், கடலூர், கடலூரோட கிழக்கு பகுதி, அரியலூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் நல்ல மழை தெரியுது. ஆகவே இந்த மழைப்பொழிவு வயல்களில் நீர் தேங்கும், நீர் தேங்கும், தேவைக்கு ஏற்ப வடிய விடணும். அடுத்த மழை பதினேழாம் தேதி இருக்கு. ஆனால் அந்த மழை வந்து கர்நாடக எல்லை ஓரம் வரைக்கும் எட்டுமாங்கிற சொல்ல முடியாது. ஆனால் கடலோரம் எட்டும். இப்போ இந்த பதிமூணாம் தேதி விலகிய பிறகு பதினாலு தூறலை கொடுத்து பதினஞ்சாம் தேதி சுத்தமாக இல்லாமல் இருக்கும். பொங்கல் அன்று பதினாறு பதினஞ்சு பதினாறு மழை இருக்காது. பதினேழாம் தேதி தூறலை கொடுக்கும், மிரட்டல் மட்டும். பத்தொன்பது பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு மீண்டும் மழை இலங்கைக்கு கண்டிப்பாக உண்டு. அது எந்த அளவுக்கு எட்டுதுன்னு பார்க்கணும். ஆனால் பதினேழாம் தேதி அடுத்த நிகழ்வு வந்து எட்டி பிடித்து தென் மாவட்ட கடலோரம், டெல்டா கடலோரமாவது நல்ல மழை பொழிவு கொடுக்கும். அது நான் நிறைய சொல்லிட்டா இப்போவே எதிர்பார்த்துருப்பீங்க, அடுத்த மழை பெய்ய போகுதுன்னு இருக்கிற தண்ணியை வீணடிச்சிருவீங்க. அதுக்கு தான். அதனால பெய்ய பெய்ய வடிய விடணும் எப்பொழுதுமே சரி. நான் ஏற்கனவே சொன்னதும் இப்போது சொல்கிறதும் அதே தான். வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் சரி பதிமூணாம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை கண்டிப்பாக உங்கள் வயல்களில் தண்ணீர் தேங்கும். எல்லா மாவட்டங்களுக்குமே தேங்குங்க, திண்டுக்கலுக்குமே. திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் உட்பட தேனி, மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் வயலில் தண்ணி தேங்குற அளவுக்கு மழை இருக்கும். கிருஷ்ணகிரிக்கே மிதமானது முதல் சற்று கனமழை உண்டு. தருமபுரிக்கும் சேலத்துக்கு வடக்கையும் மிதமானது முதல் சற்று கனமழை, பெங்களூருக்கும் மிதமான மழை உண்டு, திருப்பதிக்கும் மிதமான மழை உண்டு, மிதமானது முதல் சற்று கனமழை உண்டு, மைசூருக்குமே மிதமானது முதல் சற்று கனமழை உண்டு. அதை படத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும் எப்படி இருக்கிறது என்று. ஆனால் நீங்கள் தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். மழை வரும்போது வானிலை அறிக்கைக்குள் வந்து பார்த்துவிட்டு அப்போ நீங்கள் ஏதேனும் பணிகளை திட்டமிடக்கூடாது. தொடர்ந்து விவசாயிகள் அப்டேட்ஸோட இணைந்திருக்கணும். வானிலை எல்லாம் மாறிட்டே இருக்கும், கூடுதலும் இருக்கும், குறையும், எல்லாமே இருக்கும். ஆனால் இதை வந்து நாட்கள் நெருங்கும் பொழுது மிக துல்லியமாக இருக்கும். இப்போவே கிட்டத்தட்ட நீண்ட கால அறிக்கையிலேருந்து இன்னும் மாறாம தான் சொல்லிட்டு இருக்கோம், பெரிய மாற்றம் இல்லை. சில இடங்களில் ஒதுக்கி இருக்க கடந்த மழை, இந்த முறை அந்த ஒதுக்குதல் என்பது இருக்காது என்பதுதான் இப்பொழுதைய ஆய்வறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து அப்டேட்ஸோட இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.